அதேபோல் ஒன்றிய அரசு ஒன்று மக்களை வஞ்சிக்கின்ற வகையில் SIR என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களெல்லாம் SIRஐ பயன்படுத்தி வாக்கு சேகரிக்கும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு பயன்படுத்தினார்கள். அதன் அடிப்படையில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் எந்த வஞ்சிப்பு நடந்தாலும் எதை செய்தாலும் நாங்கள் முறையான செயல்படுவோம் என்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டு மாவட்ட கழக செயலாளர்களுடைய பரிந்துரையில் மந்திரிகளுடைய முன்னணியிலும் எங்களுக்கு சட்ட விதிகளை அறிவுரைப்படுத்தினார்கள். அந்த அறிவுறுத்தின்படி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சில கருத்துக்களை கூறியிருந்தார். அந்த அடிப்படையில் பண்ருட்டி நகரத்தில் மொத்தம் 33 வார்டுகளில் மொத்தம் 52,126 வாக்கு மொத்தம் இருக்கின்றது. அந்த அப்ளிகேஷனை நாங்கள் மக்கள் அதிகாரிகளுடைய துணைகளோடு அந்தந்த வார்டுகளையும் கொடுத்து வீடு வீடாக சென்ற அதிகாரிகள் துணையோடும் பொதுமக்களுடைய துணையோடும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிகளுடைய நிர்வாகிகளோடும் கலந்து இரவு பகல் பாராமல் அந்த பணியை தீவிரப்படுத்தினோம். எங்களுடைய முதலமைச்சர் திராவிட மாடலுடைய கதாநாயகர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த SIR படிவத்தை முடிக்காமல் தூக்கம் ஊன் உறக்கம் மூலம் இருக்கக்கூடாது என்பதை எங்களுக்கு மகாபலிபுரத்திலே ஒரு கூட்டத்தை போட்டு எங்களுக்கெல்லாம் அறிவுறுத்தினார். அந்த அடிப்படையில் நாங்கள் பண்ருட்டி நகரத்தையும் ஏன் பண்ருட்டி தொகுதி உள்பட அனைத்தும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற 9 தொகுதிகளில் பண்ருட்டி தொகுதியும் அதே பண்ருட்டி தொகுதியில் பண்ருட்டி நகரத்தையும் 100 ஏறக்குறைய தொகுதியை 99% முடித்தாலும் பண்ருட்டி நகரத்தில் 100% அளவுக்கு அதிகாரிகள் துணையோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளோடும் பொதுமக்களோடும் இருந்து அந்த பணிகளை சிறப்பாக முடித்தோம். இரண்டொரு நாளுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தேர்தல் பணியினுடைய கூட்டங்கள் நடத்தினார். அந்த கூட்டத்திலே பண்ருட்டியில் பல சிறப்பாக முடித்து கொடுக்கிறார்கள் என்று நகராட்சி ஆணையர்களும் அந்த கூட்டத்திலேயே கூட பேசியிருக்கின்றார். அதே போல இன்றைக்கு காலையிலே SIR படிவங்களை யார் யாருக்கிட்ட எப்படி எப்படி கொடுத்து இது சரியாக இருக்கிறதா என்று பொதுமக்களிடம் நாம் அந்தந்த வார்டுகளுடைய பிரதிநிதிகளை கொடுத்து சரிபார்க்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரும் RDO அவர்கள் காலையிலே 11 மணி அளவில் மீட்டிங் தாலுகா ஆபீஸில் நடைபெற்றது. அந்த தாலுகா ஆபீஸிலே கூட தாசில்தார் அவர்கள் இதே போல சிரமம் இல்லாமல் செய்து கொடுத்திருக்கிறீர்கள், அதே போல் நீங்கள் விரைவில் முடித்திருங்கள், பண்ருட்டி தொகுதி வரை பண்ருட்டி நகரத்தில் சீக்கிரம் அவர் கொடுத்த உடனே முடித்து விடுவார், மீதி இருக்கின்ற பொறுப்பாளர்கள் முடித்து கொடுங்கள் என்று தாசில்தார் அவர்களும் இன்றைக்கு காலை 11 மணி அவர்கள் பாராட்டியிருக்கின்றார். அந்த பாராட்டுக்கெல்லாம் எனக்கு அந்த பாராட்டுக்கு உழைப்புக்கு இதுக்கெல்லாம் என்னோடு தோளாக தோள் நின்று பணிபுரிந்து வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் உட்கலை செயலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏனைய நகராட்சியுடைய ஆணையர்கள் அதிகாரிகளுக்கும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிக்கப்பட்ட ஆட்சியர்களுக்கும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.